வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் பார்த்து கொள்வதால் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. நெருக்கத்தில் கர்த்தரையே நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து கொண்டாரே. என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே.
மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நாம் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் அவருடைய வார்த்தையின் மேலே சார்ந்திருந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை, இந்த GOOD START, தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு என்கிற செய்தியின் மூலமாக அவருடைய வார்த்தையை நம்மளுடைய நாளின் தொடக்கத்தில் அவரை சார்ந்து தொடங்குகிறோம். அப்படி நீர் எங்களோடு, நீங்கள் எல்லாரும் எங்களோடு இணைந்திருக்கிறது, இதில் பங்கு கொள்கிறது தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது. தொடர்ந்து நேற்றைய தினத்தில் அன்பை குறித்து, அது ராஜரீக பிரமாணம் அப்படிங்கிறத குறித்து பார்த்தோம். அதில் மேஜராக நேச்சுரலாக ஒரு லா இந்த உலகத்துக்கு இருக்கிற மாதிரி தேவனுடைய ராஜ்யத்திலையும் ஒரு சில பிரமாணங்கள், மாறாத நிச்சயமான பிரமாணங்கள் இருக்குது. அந்த பிரமாணம் எதன் அடிப்படையில் இணைக்கப்படுது, கட்டப்படுதுன்னா இந்த அன்புங்கிற ராஜரீக பிரமாணத்தில் தான் அது தொடங்குது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இன்னைக்கு அதே அன்பு இன்னொரு காரியத்தையும் நம்மளுக்குள்ள விதைக்குது, அதை நம்மளுக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக மாற்றுது. அந்த காரியம்தான் இந்த உலகத்தில் மேஜர் ரோலாக இருக்குது. அது என்ன காரியம், அதில் வேதம் என்ன சொல்லுங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த லவ்வு, இந்த லவ் அண்ட் லைஃப்பை க்ளோஸாக கனெக்ட் பண்ணுறது யாருன்னா காடு தான். அப்போது வேதம் சொல்லுகிறபடி இந்த லவ்ங்கிறது யாருன்னா காட் is love. இதுதான் வந்துட்டு ஸ்லோகன் மாதிரி நம்ம எல்லாருக்குமே. கடவுள் அன்பாகவே இருக்கிறார். இந்த அன்பின் காரண இந்த அன்பு தான் என்ன பண்ணுச்சு, இந்த உலகத்தையே சிருஷ்டிக்க கடவுளுக்கு தூண்டுதலாக இருந்துச்சு, மனுஷனை படைக்க ஆண்டவருக்கு தூண்டுதலாக இருந்துச்சு. அப்போ அவர் ஒரு ரோல் காட்டுறாருன்னா அந்த காடுங்கிற ரோல் என்னன்னா லவ்வை தான் ரெப்ரசன்ட் பண்ணுது. இப்போ காட் is love, இதை தான் யோவான் ஒன்றில் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஒரு மூணு வசனம், ஆதியிலிருந்து அங்கே என்ன நடந்துச்சு, ஆதியில் யார் இருந்தா அப்படிங்கிறத அந்த வசனம் சொல்லுது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இப்போ காட் is லவ்னு நான் சொல்லிட்டேன். இப்போ காடுங்கிறது லவ்ங்கிறனால இந்த வசனத்தை கொஞ்சம் மாற்றி இப்படியும் நம்மளால் பார்க்க முடியும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை அன்பாகவே இருந்தது, அந்த வார்த்தை அன்பிலிருந்து இருந்தது. அப்போ அந்த லவ் தான் காட், காட் is love அப்படிங்கிறத இந்த வசனத்தின் மூலமாக நம்மளால் கனெக்ட் பண்ண முடியுது. அப்போது இந்த வசனத்தின் அடிப்படையில் இந்த அன்பு தான் இன்னைக்கு நம்ம பாடியில் இருக்கிற ஒரு ஒவ்வொரு செல்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு பார்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த பாடியை விட்டுட்டு அவுட்டர் வேர்ல்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருட்களாக இருக்கட்டும், மரமாக இருக்கட்டும், செடியாக இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இந்த உலகத்தில் சிருஷ்டிக்கப்பட்டுச்சுன்னா அன்பை பேஸ் பண்ணி இந்த உலகத்தில் சிருஷ்டிக்கப்பட்டது. அப்போது இந்த உலகம் உண்டாகிறதுக்கு அடித்தளம் என்னன்னா அன்பு. அப்போது இந்த அன்பு இல்லாமல் இதெல்லாம் கரெக்டாக இயங்குமானா இயங்காது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம நம்மள்கிட்ட இருக்கிற அன்லவ்விங் ஆக்ஷன்ஸ், அதாவது அன்பற்ற காரியம் நம்மளுக்குள்ள என்னென்ன சேஞ்சஸை கொண்டு வரும்னா, நம்ம அதில் அன்பாக இல்லைன்னா நமக்கு கோபம் வரும். கோபம் வரும்போது என்ன, நம்மளுடைய முகமெல்லாம் மாறும், நம்மளுடைய சுபாவம் மாறும், நம்மளுடைய உடல்லாம் வந்துட்டு சில செல்ஸு ஹார்மோன்ஸ்லாம் என்ன பண்ணும், சேஞ்ச் ஆகும். ஆனால் காடோடைய சிருஷ்டிப்பில் அன்பு இருக்கும் போது இதெல்லாம் அவரை போலவே இருந்துச்சு. இப்போது நம்மள்கிட்ட இந்த அன்பற்ற காரியம், அன்லவ்விங் ஆக்ஷன்ஸு, அன்லவ்விங் தாட்ஸு, எண்ணங்கள், அன்பற்ற எண்ணங்கள்லாம் வரும்போது ஆண்டவர் உண்டாக்குன இந்த சரீரத்தில் மாற்றங்கள் ஏற்படுது. எப்படிப்பட்ட மாற்றங்கள்னா பாவத்துக்கு அடுத்த மாற்றங்களை உண்டாக்குது. என்ன பாவம்? எக்ஸாம்பிளுக்கு நம்மளுக்குள்ள அன்லவ்விங் கேரக்டர் இருக்கும்போது நமக்குள்ள நம்மளை அறியாமையே பிசாசினுடைய அந்த சுபாவம், பொறாமை, கோபம், இந்த மாதிரி காரியங்கள்லாம் வருது. ஆனால் வேதம் சொல்லுகுது நீதிமொழிகள் பதினாலு முப்பதுல, பொறாமை எலும்புருக்கியை போல இருக்குமா.
பொறாமையோ எலும்புருக்கி அப்படின்னு சொல்லி நீதிமொழிகளில் சொல்கிறாங்க. அப்போது அந்த கேரக்டரை என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய பாடியோட கனெக்ட் பண்ணுறாங்க. அந்த சேஞ்சஸ் என்ன பண்ணுது, நம்ம பாடியிலையும் சில மாற்றங்களை கொண்டு வருது. அதனால தான் பல புது புதுது புதிய புதிய வியாதிகள்லாம் இந்த உலகத்தில் உண்டாகுது. ஏன்னா மனுஷனுடைய எண்ணங்கள் மாறுது. அவன் அன்பை விட்டு தள்ளி போய் பாவ சுபாவத்தில் அவனுடைய சுபாவமே மா மாறி அவனுடைய செல்ஸு, ஹார்மோன்ஸு, டிஎன்ஏ இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா அதோடைய கேரக்டர்ஸை மாற்றிக்குது. அதனால என்ன விளைவு வருதுன்னா, இந்த வேர்ல்டு ஃபுல்லாகவுமே எப்படி வேதம் சொல்லுகிறபடி பொறாமையோ அன்புருக்கிங்கிற மாதிரி ஒவ்வொரு காரியத்திலையும் ஒரு சாபத்தை பாவத்தை கொண்டு வருது. அந்த பாவத்தின் சம்பளம் மரணங்கிற ரிசல்ட்டையும் கொண்டு வருது. ஆனால் இயேசு இதை சொல்லியிருக்கிறாரு. பெரிய மேஜரான பிரமாணமே என்ன அப்படின்னு இயேசு சொல்கிறாருன்னா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு இயேசு அவருடைய வாயிலிருந்து சொல்லியிருக்கிறார். இப்போ அவர் என்ன சொல்றாரு, முதலாவது தேவனிடத்துல உன்னுடைய முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் என்ன பண்ண சொல்றாரு, அன்பு கூற சொல்றாரு. அப்ப அந்த அன்பு தான் வந்து இயேசுவுமே ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுகிற காரியமா இருக்குது. அப்போ நம்ம இந்த அன்புக்குள்ள அந்த அன்பின் வழியில நடக்கும்போது நமக்கு பிளெஸ்ஸிங்ஸு, அவருடைய ஆசீர்வாதம் நம்ம மேலே வந்து சேருது. அது நம்மளை இன்னொரு விதமாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுது. அன்பற்ற எண்ணமும் அன்பற்ற செயல்களும் பாவத்துக்கு நம்மளை வழி நடத்துகிற மாதிரி நம்ம அன்புல தொடர்ந்து நடக்கும்போது அந்த காட் is லவ்ங்கிறத உணர்ந்து, இந்த உலகமே அன்பினுக்கு அடிப்படையில் தான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத உணர்ந்து அந்த அன்புல நான் நம்ம நடக்கிறப்போ ஆசீர்வாதம் நமக்கு வர்றது மாத்திரம் இல்லாமல் நமக்குள்ள சில டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் நடக்குது. எபேசியர் ஆறு ஏழில் சொல்லியிருக்கிறாங்க, அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான். இங்கே நன்மைங்கிறது எதை குறிக்கும்? அதுக்கு பதிலாக நம்ம எதை ஃபில் பண்ணலான்னா அன்பு. அவன் அவன் காட்டுற அன்பின் நிமித்தமாக கர்த்தரிடத்தில் அவனுக்கு பலன் கிடைக்கும். அப்போ அது என்ன பண்ணுது, அந்த அன்பு ஒரு மனிதனுடைய சரீரத்தில் அவனுடைய இன்னர் மேனை, இன்னர் ஆர்கன்ஸை உயிர்ப்பிக்குது. அது மாத்திரம் இல்லாமல் நம்மளுடைய மைண்டு, நம்மளுடைய பாடியை அவருடைய வார்த்தையை சார்ந்து நடக்கிறதுக்கு, அவருடைய வார்த்தையை ரெஸ்பாண்ட் பண்ணி அதை ப்ராக்டிக்கலாக செய்கிறதுக்கு நம்மளை உருமாற்றம் அடைய பண்ணுது. எப்படின்னா நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ஆவியை அது எக்ஸ்பேண்ட் பண்ணி அதை ஸ்ட்ரென்தன் பண்ணி அவருடைய அன்பை, அவருடைய ஆசீர்வாதத்தை கேரி பண்ணி நம்ம உலகத்தில் வாழ்கிறதுக்கும் உலகத்தில் பயணிக்கிறதுக்கும் நம்மளை பலப்படுத்துது, நம்மளுடைய ஸ்பிரிச்சுவலை ட்ரெயின் பண்ணுது, நம்ம ஆவியை ட்ரெயின் பண்ணுது. இது எல்லாமே கடைசியில் எதன் அடிப்படையில் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர்ற மாதிரி இந்த அன்புங்கிற பாலம் எப்படி ஆசீர்வாதத்துக்கு வழிவகுக்குதோ அதே மாதிரி இந்த அன்பு நம்மளை உருமாற்றம் அடைய செய்யுது. எதுக்காக உருமாற்றம் அடைய செய்யுது? நம்மளுடைய எண்ணங்களை, நம்மளுடைய சரீரத்தை, நம்மளுடைய ஆவியை அவருடைய ஆசீர்வாதத்தினாலும் அபிஷேகத்தினாலும் அந்த அவருடைய அபிஷேகத்தை கேரி பண்ணி இந்த உலகத்துக்கு மத்தியில் நம்ம வாழ்கிறதுக்கு நம்மளை ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுது, ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுது. சப்போஸ் அந்த அன்பை விட்டு யாரெல்லாம் வெளியில் போகிறோமோ இல்லைன்னா அன்புக்குள்ளே வராமல் இருக்கிறோமோ அவங்கெல்லாம் எங்கே போகிறாங்கன்னா இருளுக்குள்ளே போயிடுறாங்க. அந்த அன்பற்ற வாழ்வு, அன்பற்ற எண்ணங்கள், அன்பற்ற செயல்கள் ஒரு மனுஷனை இருளின் பாதையில் நடத்துகிறதா இருக்குது. ஆனால் வேதம் தெளிவாய் சொல்லுது, தேவன் ஒளியாக இருக்கிறார், அந்த ஒளியினால தான் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன். காட் is லவ்ங்கிற மாதிரி காட் is light. ஒன்று யோவான் ஒன்று அஞ்சு சொல்லுது, தேவன் ஒளியாகவே இருக்கிறார். இப்போ காட் is லவ்ங்கிற மாதிரி காட் is லைட்டாகவும் இருக்கிறார். இப்போ எபேசியர் அஞ்சு எட்டுல முற்காலத்தில் அந்தகாரமாக இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நான் அந்த காலை வேளையில் ஆவியானவர் சொல்கிறாருன்னா, நம்ம இப்போது அந்த அன்பற்ற வாழ்வில், அன்பற்ற எண்ணத்தில், அன்பற்ற செயலில் இல்லாமல், அதனால அப்படி இருந்து இருளுக்கு நேராக நடத்தப்படாமல் நான் யாரு? நான் வெளிச்சத்தின் பிள்ளையா இருக்கிறேன், நான் இருள் எனக்கு கிடையாது. முற்காலத்தில் நான் அந்தகாரமாக இருந்தேன் ஆதாமுடைய மீறுதலினால, ஆனால் இப்போ இயேசுவுக்குள், கிறிஸ்துவுக்குள், கர்த்தருக்குள் நான் இப்போ எப்படி இருக்கேன்னா வெளிச்சமாக இருக்கிறேன். இந்த வெளிச்சங்கிறது உலகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால தான் தேவன் உலகத்தை உண்டு பண்ணும்போது முதலாவது வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னார். அப்போ நம்ம வெளிச்சம் நம் நம்ம வெளிச்சமாக இருக்கிறது எவ்வளோ முக்கியம்னா, இந்த உலகம் படைக்கப்படும் போது முதல் கிரியேஷன் என்னவா இருந்துச்சு? வெளிச்சமாக இருந்துச்சு. அப்போ முதல்ல நம்ம ஆசீர்வாதமாக வாழணும், நம்ம ஆசீர்வாதத்தின் வாழ்க்கையில் நடக்கணும்னா நம்ம முதல்ல வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கணும். ஏன்னா அவர் வெளிச்சமாக இருக்கிறாரு, அவருடைய சந்ததி அவருடைய பிள்ளைகளும் வெளிச்சமாக தான் இருக்கணும். அதனால நம்ம வெளிச்சத்தின் பாதையில் நடந்து கொள்ளுங்கள்னு எபேசியர் அஞ்சு எட்டில் வேதம் சொல்லுது.
அது மாத்திரம் இல்லை, நம்மளுக்கு மாத்திரம் அந்த லைட், இந்த மனுஷனுக்கு மாத்திரம் அந்த லைட் இம்பார்ட்டன்ட் கிடையாது. உலகத்தில் இருக்கிற சின்ன சின்ன ஒரு செடியாக இருக்கட்டும், ஒரு மரமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த லைட்டு தான் ஒரு எனர்ஜி சோர்ஸாக இருக்குது. அப்போது நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்போது நம்ம என்னவா இருக்கிறோம்? மற்றவங்களுக்கு, கிறிஸ்துவ இல்லாதவங்களுக்கு, கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு, இந்த உலகத்துக்கு ஒரு எனர்ஜி சோர்ஸாக நம்ம இருக்கிறோம். எப்படி லைட்டு இந்த உலகத்தில் எல்லா பொருட்களுக்கும் எல்லா ஒரு செயல் நடக்கணும்னா அது ஒரு மேஜர் ரோலில் ஒரு ஆதாரமாக இருக்கிற மாதிரி நம்மளும் இந்த உலகத்தில் ஒரு எனர்ஜி சோர்ஸாக இந்த உலகத்தில் நம்ம இருக்கணும். தேவனுடைய பிள்ளைகள் அப்படி தான் நடந்து கொள்ளணும்னு வேதம் சொல்லுது. அப்போது இந்த லைட்டுக்கும் அன்புக்கும் என்ன ரிலேஷன் இருக்குது? இது வேதம் என்ன சொல்லுது? இதில் வேதம் எங்கே இதை காட்டுது அப்படின்னா, ஒன்று யோவான் ரெண்டு பத்தில், தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியில் நிலை கொண்டிருக்கிறான், அவனிட அவனிடத்தில் இடறல் இல்லை. அப்போ இங்க என்ன சொல்றாங்க? அன்பு கூறுகிறவன் ஒளியில் நிலை கொண்டிருக்கிறான். அப்போ லவ் இருக்கிறவங்க எங்க வந்து ஸ்டாண்ட் பண்றாங்களா? லைட்ல ஸ்டாண்ட் பண்றாங்க, வெளிச்சத்துல ஸ்டாண்ட் பண்றாங்க. அப்படின்னா என்னன்னா, நம்ம அன்பா இருக்கும்போது கிறிஸ்துவுக்குள்ள நிலை கொண்டிருக்கிறோம். ஏன் கிறிஸ்துன்னு சொல்றேன்? அவரே மெய்யான ஒளி. அப்போ முதலாவது ராஜரீக பிரமாணங்கிறதே யாக்கோபு சொல்லியிருக்கிற மாதிரி அன்பு தான். உங்களிடத்துல அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுங்கள், இதுவே தேவனுடைய ராஜரீக பிரமாணம் அப்படின்னு யாக்கோபு வேதத்தில் சொல்றாரு. இப்போ இந்த ராஜரீக பிரமாணம்ங்கிற அன்பு இப்போ நம்மளை எங்கே நிலை கொண்டு வச்சிருக்கு? ஒளியின் இடத்துல, இயேசுவின் இடத்துல, தேவனிடத்துல, பரிசுத்த ஆவியானவரிடத்துல நிலை கொள்ளும்படியா நம்மளை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடுது. அப்போ இந்த காலை வேளையில் நேற்று சொன்ன மாதிரி நான் என்னெல்லாம் நேசிக்கிறேன், எதை நேசிச்சு பண்ணுறேன், என்னுடைய மனைவியை, என்னுடைய குழந்தைகளை, என்னுடைய பகுதி, நான் இருக்கிற ஊரை, என்னுடைய தேசத்தை, நான் செய்கிற வேலையை, இதெல்லாம் நேசித்து அன்பாக நான் செய்யும்போது நான் யார் இடத்துல நிலை கொண்டிருக்கிறேன்? தேவனிடத்துல, இயேசுவின் இடத்துல, ஒளியின் இடத்துல நிலை கொண்டிருக்கிறேன். அப்படி நான் ஒளியின் இடத்துல நிலை கொண்டிருக்கும் போது நான் எங்கேயும் இடறி விழமாட்டேன். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் புறப்பட்டு போகும்போது இந்த அன்பற்ற செயல்னாலையும் அன்பற்ற எண்ணங்கள்னாலையும் பல காரியத்தில் பல இடத்துல இடறி எங்கே எப்படி போகும்னு தெரியாமல் இருளுக்குள்ளேயே நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி ஒரு ரூமை பூட்டிட்டு இருளில் இருந்துட்டு எதையாச்சும் கண்டுபிடிக்க சொன்னால் அப்படியே தட்டு தடுமாறி விழுந்து எந்திக்கிறோமோ, அது மாதிரி உலகத்தில் இருந்துக்கிட்டே ஒளியினிடத்துல நிலை கொள்ளாமல் வாழ்க்கையில் தட்டு தடுமாறி எதை பிடிக்கலாம், எதை தொடலாம், எதை விடலாங்கிற கதையில் தொடர்ந்து நம்ம இடரல் அடைந்து இடரல் அடைந்து விழுந்து காயப்பட்டு இருந்து கொண்டே இருக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம அந்த அன்புங்கிற பிரமாணத்தில் அந்த ராயல் லாவை இன்னும் நமக்குள்ள வைக்கலை, அதை தெரியலை, அதை நம்ம ஃபாலோ பண்ணலை. உலகத்தில் கவர்மெண்ட் போகிற ரூலெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அதற்கும் மேலான ஒரு கவர்மெண்ட் தேவனுடைய ராஜ்யத்தில் சொல்லப்பட்ட, அதுவும் ராஜரீக பிரமாணம்னு சொல்லப்பட்ட இந்த அன்பை நமக்குள்ள இல்லாமல், நம்மளிடத்துல இல்லாமல், அந்த அறிவு இல்லாமல், அந்த ஞானம் இல்லாமல் இன்னும் இருட்டுக்குள்ளேயே தடவிக்கிட்டு இடரல் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தேவன் ஆனால் தெளிவாய் வேதத்தில் சொல்லிட்டாரு, அன்பு கூறுகிறவன் ஒளியினிடத்தில் நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடரல் இல்லை. இதை எப்படி இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணலான்னா, நம்ம நைட்டில் இல்லை ஒரு மிட் நைட்டில் உட்காந்து தனிமையில் இருந்து படிக்கும்போது எதையோ ஒரு ஒரு விஷயத்தை செய்கிறோம், யாருமே நம்மளை சுற்றி இல்லை, நான் தனியாக இருக்கிறேன், என்னை சுற்றி இருள் இருக்குது, நான் இருக்கிற இடத்துல இப்போ ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னா, அதுவும் மிட் நைட்டில் கேட்குது அப்படின்னா அந்த சத்தம் நமக்கு கேட்கும். இருந்தாலும் வெளியில் எந்திரிச்சு அது என்ன சத்தங்கிறத அறிந்து கொள்ள நமக்குள்ள அந்த இருள் ஒரு பயத்தை விதைச்சிரும். இதே பகல் நேரத்தில் அதே மாதிரி தனிமையில் நம்ம உட்காந்து ஒரு காரியத்தை செய்யும்போது அதே சத்தம் கேட்குதுன்னா நம்ம தைரியமாக எந்திரிச்சு போய் நம்ம அந்த இடத்துல இருந்து பார்த்துட்டு மட்டும் வந்துடாம அந்த பயம் இல்லாமல் என்ன பண்ணுவோம், அந்த சத்தம் எங்கே கேட்குதுன்னு சொல்லி வெளியில் ஓப்பனாக ஃப்ரீயாக போய் தேடுவோம். ஏன்னா அன்னைக்கு நைட்டு இருள் இருந்துச்சு, இன்னைக்கு பகலில் வெளிச்சம் இருந்துச்சு. அப்போது வெளிச்சத்தில் இருக்கும்போது நம்ம ஃபியர் ஃப்ரீயாக பயம் இல்லாமல் நம்மளுடைய காரியத்தில் ஒரு ஒரு அடி முன்னெடுத்து வைக்க முடியும். இந்த இருளில் இருந்து அந்த இருளின் எண்ணங்களில் இருந்துக்கிட்டே இருந்தோம்னா எதையும் தொடங்குறதுக்கு பயந்து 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 உக்காந்த இடத்துலையே உட்காந்துருப்போம். ஆனால் தேவன் அன்பு கூறுகிறவன் ஒளியில் நிலை கொண்டிருக்கிறான்ங்கிற வசனத்தின் மூலமா இப்போ நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள், நீங்களே உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க.
அப்படின்னு சொன்னதுனால இப்போ நான் தைரியமாக எழுந்து என்னுடைய காரியத்தில் எங்கே தேவனுடைய சத்தம் கேட்குதோ, அவருடைய வார்த்தை எங்கே இருக்குதோ அதை சார்ந்து கொண்டு நான் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போகிறேன் அப்படின்னு நம்ம எடுத்து முன்னாடி போவோம். வாழ்க்கையில் வெளிச்சத்தை நோக்கி, இயேசுவை நோக்கி, மெய்யான ஒளியை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ நம்ம மேலே தேவன் ஆல்ரெடி கொடுத்த பிளான் பண்ண பிளஸ்ஸிங்ஸு, ஆசீர்வாதம், சுகம், ஐஸ்வர்யம், இது எல்லாமே அதனுடைய பாதையில் நமக்கு நம்ம போக தேவையில்ல. அது எல்லாமே நம்மளை தேடி வந்து நம்ம கையில் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் அன்பானவர். God is love. இதை தான் யோவான் பதினஞ்சு ஒன்பதுலேருந்து பன்னெண்டு வசனங்களில் முதலாவது பிரதான கற்பனை என்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திரு நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். ஓ, அன்புல நிலைத்திருக்கிறது தான் வெளிச்சத்தில் நிலைத்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது நான் அவருடைய சந்தோஷம் நமக்குள்ள வந்துருமா? நம்ம நினைக்கிற சந்தோஷமும் நமக்குள்ள வந்துருமா? இதை எளிமையாக சொல்லணும்னா, நம்ம வாழ்க்கையில் அன்புல நடக்கும்போது ஆசீர்வாதம் ஆப்ரேட் செய்யப்படும். அது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒர்க் ஆகும். இதுதான் கன்க்ளூஷன். அவர் தான் அன்பு. அவருடைய அன்பினால தான் உலகம் சிருஷ்டிக்கப்பட்டுச்சு. அந்த அன்பு என்ன வெளிச்சத்தில் நிலை கொண்டிருக்க பண்ணுது. அப்படி அவருடைய அன்பில் நிலை கொண்டிருக்கும் போது இயேசுவே சொல்லியிருக்கிறாரு, அவருடைய சந்தோஷத்தில் நம்ம நிரப்பப்படுவோம். அதே மாதிரி நம்மளுடைய சந்தோஷத்திலையும் நிலைத்திருப்போம். அப்போ டபுளாக ரெட்டிப்பான ஆசீர்வாதம் இந்த அன்புல நடக்கும்போது நமக்கு கிடைக்குது. அதனால் காலையில் நீங்கள் எழுந்து போகும்போது, நான் ஒளியின் பிள்ளை, வெளிச்சத்தின் பிள்ளை, நான் அன்பற்ற காரியத்தை, அன்பற்ற செயல்களை, அன்பற்ற எண்ணங்களை எல்லாம் என்னை விட்டு நான் தூக்கி எறிஞ்சிட்டு நான் செய்கிற காரியத்தை நேசித்து நான் எதில் நிலச்சிருக்கிறேங்கிறத, இயேசுவுக்குள்ள ஒளிக்குள்ளே நிலச்சிருக்கிறேங்கிறத உணர்ந்து ஒவ்வொரு வேலையும் நீங்கள் செய்யுங்க. தேவன் உங்களுக்கு ரெட்டிப்பான சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். நான் சொல்லலை, இதை வசனம் இயேசுனுடைய வார்த்தை சொல்லுது. அதை தான் நம்ம பாடணும். அவருடைய வார்த்தையை நான் சார்ந்திருக்கேன், எனக்கு கவலை ஏதும் இல்லை.
அதனால் இந்த வேளையிலும் கண்களை மூடி இருந்த இடத்துலேருந்து ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்களுடைய வெளிச்சத்தின் பிள்ளைங்கிற சத்தியம் வார்த்தை நீர் கொடுத்தது ஆண்டவரே. நீர் சொல்லியிருக்கிறீங்க, நான் வெளிச்சத்தின் பிள்ளையாக இருக்கிறேன். கர்த்தருக்குள், கிறிஸ்துவுக்குள் நம்ம வெளிச்சமாக இருக்கிறோம். அவர் இல்லாமல் நம்ம வெளிச்சமாக இருக்கவே முடியாது. அதனால் நான் இந்த உலகத்துக்கு எனர்ஜி சோர்ஸாக, உம்முடைய அவருடைய இந்த உலகத்துக்கு நான் ஒரு ஆதாரமாக, நான் அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் என்னை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரும் அவங்களும் அப்படித்தான் வெளிச்சமாக இருக்கிறாங்க, இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறாங்கங்கிறத உணர்ந்து செய்கிற வேலையில் ரெட்டிப்பான சந்தோஷத்தை பெறட்டும் ஆண்டவரே, ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெறட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை சார்ந்திருந்து ஒவ்வொரு நாளும் தொடங்குகிற நாள் வெற்றியின் நாளாய் அமையட்டும் ஆண்டவரே, சமாதானத்தின் நாளாய் அமையட்டும் ஆண்டவரே, சுகத்தின் நாளாய் அமையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கு இல்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. God bless you.